குரங்கு கையில ஆட்சியை கொடுத்தா, குரங்கு கையில பூமாலையை கொடுத்தா என்ன ஆகும்? குட்டி பிசாசுங்க கையில ஆட்சியை கொடுத்தா என்ன ஆகும்? அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள்ல அப்படி இருந்த அந்த வாசகத்துல தமிழ்நாடை தூக்கிட்டாங்க. இந்து ஆதி திராவிடர், இந்து வன்னியர், இந்து செட்டியார், இந்து நாடார் அப்படின்னு இருந்த ஜாதி சான்றிதழ்ல இந்துங்கிறத தூக்கிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடை எதுக்கு தூக்குனாங்கன்னா, இவங்க இந்த ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுக்காரங்க கிடையாது, அவங்க எங்கிருந்தோ வந்தவங்க. அதனால தமிழ்நாடை தூக்கிட்டாங்க. சரி, அப்போ இந்து ஆதி திராவிடர், இந்து செட்டியார், இந்து வன்னியர் அப்படிங்கிற அந்த ஜாதியை அதுல இந்துங்கிற பேரை ஏன் தூக்கணும்? அது என்ன இவங்க என்ன எங்க ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க, யாரோட சேர்ந்துக்கிட்டாங்க? அதான் உதயநிதி சொன்னாரே, நான் இப்போ கிறிஸ்தவன் ஆகிட்டேன் அப்படின்னுட்டு. அதனாலயா இது என்ன இது? அது அதுக்காக நீங்க ஆயிட்டா அப்படி இந்துங்கிற பேரையே எடுத்துட முடியுமா? இது இந்து நாடு இல்லைன்னு ஆயிடுமா? இந்த ஜாதியெல்லாம் இந்து ஜாதி இல்லைன்னு ஆயிடுமா? இந்தியா இந்துவா இருந்தாதான் அந்த ஜாதி, இல்லைன்னா அந்த ஜாதி இல்லை. இப்போ நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு இந்த அரசுக்கு. அஞ்சு வருஷம் தானே. அப்ப இந்த நாலரை வருஷமும் உட்கார்ந்து முழுசா சாப்பிட்டுருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னா அதுல எப்படியும் ஒரு லட்சம் கோடி ரூபாய, அதாவது கமிஷன் தான். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அவங்க ஒரு கமிஷனுக்காக தான் செய்கிறாங்க. இப்போ சென்னையில எல்லாம் நிழல், அதாவது போற வாகனங்களுக்கே நிழல் அமைக்கிறாங்களாம், அமைச்சிருக்காங்க. பஸ்ஸு போகாத ரோட்ல கூட பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. நல்லா இருக்க கட்டடங்களை உடைச்சிடுறாங்க. இந்த மூவாயிரம் கோயில் கும்பாபிஷேகம்னு சொல்றாங்கல்ல, அது வந்து நன்கொடை வாங்கி செய்கிறது. நன்கொடையை வாங்குறாங்க, உண்டியல் பணத்துல செய்கிறாங்க. இவங்க எதுக்கு கும்பாபிஷேகத்தை செய்கிறாங்கன்னா கொள்ளையடிக்கிறது. கும்பாபிஷேகம் நடக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா கும்பாபிஷேகம் செய்யும் போது நல்லா இருக்க தரையை பேத்து எடுத்துக்கிட்டு மீண்டும் போட வேண்டியது, நல்லா இருக்க கட்டிடத்தை உடைக்க வேண்டியது. அரசு கட்டிடங்கள்லாம் நல்லா இருக்கிறத உடைக்கிறாங்க, உடைச்சிட்டு மீண்டும் கட்டுறாங்க. எதுக்குன்னா கமிஷனுக்காக. இப்படி பல லட்சம் கோடி ரூபாய கமிஷனா சம்பாதிச்சுட்டு இப்போ ஒரு ஆறு மாசம் இருக்கிறப்போ நாங்க அதிரடியா உடனே செஞ்சு தர்றோம். என்ன செஞ்சு தர்றாங்க? ஜாதி சான்றிதழை எடுத்து கொடுக்குறாங்களாம் கம்ப்யூட்டர்ல. கம்ப்யூட்டர்ல ஜாதி சான்றிதழ் யாரு போட்டாலும் எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் மத்திய அரசு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு. யாரும் இ சேவை மையம் இருக்குல்லவா, அதுல யார் வேணாலும் ஜாதி சான்றிதழ் எடுத்துக்கலாமே. வருமான சான்றிதழையும் எடுத்துக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். கேட்டால் கொடுக்க போறாங்க. அது இப்போ அரசாங்கத்தில் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இப்போ அதை முதலமைச்சர் நேரில் வர மக்களோடு முதலமைச்சர், மக்களோட நான் தமிழகம் ஒன்றா சேருவோம் இப்படின்னு எதையாவது ஒன்று பதத்திக்கிட்டு இருநூறு கோடி ரூபாயை செலவு பண்ணுறாங்க. ஏதோ விளம்பரத்துக்காக. அந்த முதலமைச்சர் நேரில் வர்றாரு, சர்டிஃபிகேட்டை எடுத்து கொடுக்குறாரு. ஏன் ஏன் கார்பரேஷன் ஆஃபீஸில் எடுத்து கொடுத்தா அது செல்லாதா? அங்கே தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அது அது வழக்கமாக நடக்கிற ஒரு வேலை தான். அந்த வேலையை கையில் தூக்கிக்கிட்டு ரெண்டு டைபிஸ்ட்டை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு லேப்டாப்பை எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் போகிறாரு. அதை மக்களோடு நான் நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன். இப்போ சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொன்னால் மோட்சம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆறு மாதம் தான் இருக்குது. இப்போ இது இது ஏற்கனவே நடந்துட்டு இருக்க வேலை தான் முதலமைச்சர் சொல்கிறது. அப்போ இப்போ இவங்க நாங்கள் நேரில் போய் சொல்கிறோம், உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, ஒரு ஓடிபி நம்பர் வரும் அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அது என்னத்துக்கு? தேர்தலுக்கு பணம் கொடுக்குறதுக்கா? ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கா? எதுக்கு அது அந்த மாதிரி? அதனால நீதிமன்றம் தடை பண்ணியிருக்கு. அப்போ இப்போ தலைகால் தெரியாம ஆடுறாங்க இந்த திமுக. ஒன்றும் புரியலை. ஏன்னா வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஏன்னா பையனை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, பேரனை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்களாம். அது என்ன இது? உங்க சொத்தா இது? நீங்க கொள்ளையடிக்கிற கூடாரமா இது தமிழ்நாடு? அதனால போக மாட்டாங்களாம். அதாவது கர்ணம் அடிக்கிறாங்க. கர்ணம் அடித்து நீங்க அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு வீட்டில் போய் பிடுங்குறாங்க. இப்படி வீடுகளில் போய் பிடுங்காதுங்க, கம்பல் பண்ணி எதையுமே கேட்கப்படாது, ஓடிபி எல்லாம் கேட்கப்படாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கே இப்படி நடக்குது ஒரு கூத்து. அதை வீட்டுக்கு போகிற நேரத்தில் விரட்டி அடிக்கிறாங்க மக்கள்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே தலைகால் புரியாமல் ஒரு ஒரு நிலையற்ற தன்மையில் இந்த மாநில அரசு இருக்குது. ஆனால் மத்தியில் அந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் அந்த செந்தூர் தாக்குதல் இருக்கு இல்லையா, பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளை தாக்குதல் பண்ணது எப்படி பண்ணீங்க, என்ன எந்த ஆயுதத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்காக கேட்குறாங்க? அமெரிக்காவுக்காக, சீனாவுக்காக. ஏன்னா அமெரிக்கா ஆயுதத்தையும் சீன ஆயுதத்தையும் முறியடிக்கக்கூடிய வகையில இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தானில் போய் விழுந்துச்சு, தாக்குதல் நடத்திடுச்சு, தடுக்க முடியலை. அதனுடைய சூட்சுமம் என்னன்னு கண்டுகொள்றதுக்கு நம்ம ஊர் எதிர்கட்சிங்க முயற்சி பண்றாங்க. இவங்க யாருக்கு வேலை செய்யறாங்க பாருங்க. வணக்கம்.